அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிஞ்ச இரண்டாம் நிலை காவலர் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நம்முடைய காக்கியின் காதலன் காவலர் பயிற்சி குழுவின் மாணவர்கள் அறுநூற்றி எண்பத்தி ஏழு மாணவர்கள் வெற்றி பெற்று சாதனை படைச்சிருக்கிறாங்க. அந்த மாணவர்களுடைய தேர்ச்சி பட்டியலை நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வாய்ப்பில் ஏதோ ஒரு சின்ன தவறை செஞ்சு இந்த வாய்ப்பை தவற விட்டவங்க நிறைய பேர் அடுத்த வாய்ப்புக்காக காத்துட்ருப்பீங்க உத்வேகத்தோட. அப்போ அடுத்த வாய்ப்பு எப்பொழுது வரும்னு நிறைய பேர் கேட்டுட்ருக்கிறீங்க. அந்த வாய்ப்பில் எவ்வளோ வேக்கன்சி வரும் அப்படின்றதையும் கேட்டுட்ருக்கிறீங்க. அதுக்கான விடைகளை நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் காவல் உதவி ஆய்வாளர் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்கிறாங்களே சார், அப்படி வந்தால் அதில் எஸ்எஃப்ஓ இருக்குமா, அசிஸ்டன்ட் ஜெயிலர் இருக்குமா இப்படின்னு சொல்லி நிறைய மாணவர்கள் கேட்டுட்ருக்கிறீங்க. அதுக்கான பதில்களையும் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? போன வருஷத்து கூட கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் பிசி வேக்கன்சி ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. மாணவர்கள் நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தாங்க. சரிங்களா? இந்த மதிப்பெண் பட்டியலை, இந்த தேர்ச்சி பட்டியலை நம்ம வெளியிடுறதுக்கான காரணமே என்னென்னா, கிட்டத்தட்ட ஒரு வருட உழைப்பு இது. சரிங்களா? சும்மா வந்து ஒரே நாளில் இதெல்லாம் வந்து கிடச்சிடல. அப்போ ஒரு வருட கால உழைப்பு எங்கள் மாணவர்கள் வந்து உழைச்சிருக்காங்க. அதுக்கான ஒரு உத்வேகமான ஒரு பரிசு தான் இவ்வளவு தேர்ச்சி விகிதம். சரிங்களா? போன வருஷம் பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டில் நானூற்றி தொண்ணூற்றி நாலு மாணவர்கள் தான் பாஸ் பண்ணியிருந்தாங்க. சரிங்களா? அதை விட வேக்கன்சி குறைவான அந்த கால்ஃபரில் அறுநூற்றி எண்பத்தி ஏழு பேர் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ எங்கள் மாணவர்கள் அவ்வளோ உத்வேகத்தோடு படிச்சிருக்கிறாங்க அப்படின்றத இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். சரிங்களா? இருந்தாலும் எங்களுக்கு கஷ்டமான விஷயம் என்னன்னா, மாநில அளவில் முதல் இடம் இரண்டாம் இடம் எங்களுடைய மாணவர்கள் யாருமே இல்லை அப்படின்றது தான். சரிங்களா? மூன்றாம் இடம் மூணு பேர் பிடிச்சு சாதனை படைச்சிருக்கிறாங்க. சரிங்களா? அறுபத்தி ஏழு மார்க்கில் மூணு பேர் இருக்கிறாங்க. அறுபத்தி ஆறு மார்க்கில் ஆறு பேர் இருக்கிறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் அறுபத்தஞ்சில் நிறைய பேர் இருக்காங்க. அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சிலாம் எங்கள் மாணவர்கள் நிறைய பேர் இருக்கிற அந்த மார்க் என்னென்னா அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு அறுபத்தி ரெண்டு இதுலனா நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அறுபதுக்கு மேலே மேக்ஸிமம் மார்க் எடுத்தவங்களுடைய பட்டியலை தான் நம்ம போட்டிருக்கோம். இன்னும் ஐம்பத்தொன்பது அறுபது இந்த மார்க்கில் நிறைய பேர் இருக்கலாம். மேபி எங்கள் ஸ்டூடெண்ட்ஸே இருக்கலாம். நம்ம அதை வந்து எடுத்துக்கல. சரிங்களா? இந்த நேரத்தில் நிறைய பேர் இந்த ஐம்பத்தொன்பது அறுபதில் நாங்கள் இருக்கிறோம் சார், நாங்கள் என்ன சார் பண்ணட்டும், எங்களுக்கு ஓவராலில் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த ஐம்பத்தொன்பது அறுபது இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிற விஷயம் என்னென்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சான்ஸ் இருக்குது. சொல்ல முடியாது, எது வேணாலும் நடக்கலாம். ஏன்னா அந்த நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய அந்த போட்டியாளருடைய திறமையை வச்சு தான் நம்ம அதை சொல்ல முடியும். இன்னும் போட்டியே நடக்கலை, அப்போ ஓவராலை வந்து நம்ம கணிக்க முடியாது. அதனால் எது வேணாலும் நடக்கலாம். இருக்கக்கூடிய இந்த பதினஞ்சு இருபது நாளில் நீ வழக்கமாக ரொட்டீனாக நீ பிசிக்கல் பண்ணிகிட்ருக்கிற அப்படின்னா கரெக்டாக பண்ணுங்கள், அதனால் தப்பு இல்லை. உங்களுடைய திறமையை அங்கே வெளிப்படுத்துங்க, முழு மதிப்பெண்ணை பெறுங்க. இருபத்தி நான்குக்கு இருபத்தி நான்கு மதிப்பெண்களை பெறுங்க. அடுத்த கட்டம் நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? நம்முடைய மாணவர்கள் எந்த விதமான பயிற்சி மையமும் செல்லாமல், சரிங்களா, நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் நம்ம பட்டியல் வெளியிடுறோம் இல்லையா, நம்ம மாணவர்கள் எந்த விதமான பயிற்சி மையமும் செல்லாமல் நம்ம கொடுத்த மெட்டீரியல், நம்ம கொடுத்த கொஸ்டின் பேப்பர்ஸு, நம்ம கொடுத்த கரண்ட் அஃபேர்ஸ் மற்றும் நம்முடைய வழிகாட்டுதல், நம்மளுடைய ஆடியோ வகுப்பை மட்டும் கேட்டு இவ்வளவு மதிப்பெண்களை பெற்று சாதனை படைச்சிருக்கிறாங்க.
சரிங்களா? அப்போ ஒரு மிகப்பெரிய விஷயம்தான். அப்போ போன வருஷத்து கூட கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் ரிசல்ட் அப்படின்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட ஒரு மடங்கு அதிகமாகவே மாறி இருக்குது. சரிங்களா? அந்த அளவுக்கு உழைப்பை கொடுத்துருக்குறாங்க, ஒரு வருஷத்தை உழைப்பு இது. சரிங்களா? அப்போ சப் இன்ஸ்பெக்டர் ரிசல்ட் வந்து நம்ம ஓவரால் வரட்டும், வந்தோடனே நம்ம வெளியிடலாம். நூற்றி இருபத்தி நான்கு மாணவர்கள் வந்து இந்த டைம் நம்மளுடைய பேட்சில் இருந்து சப் இன்ஸ்பெக்டராக கண்டிப்பாக ஆயிடுவாங்க. அவங்களுடைய மதிப்பெண் பட்டியல், தேர்வு எண், அவங்களுடைய பெயர் எல்லாமே நம்ம வந்து வெளியிடலாம். சரிங்களா? அப்போ எங்கள் மாணவ செல்வங்கள் மூன்று பேர் வந்து பார்த்திங்கனாக்கா மாநில அளவில் மூன்றாம் இடம் பிடிச்சு சாதனை படைச்சிருக்கிறாங்க. அப்போ நான்காம் இடத்துல ஆறு பேர். சரிங்களா? இப்போ சப் இன்ஸ்பெக்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான அட்மிஷன் போயிட்டுருக்கு. உங்களுக்கு ஃபீஸ் வந்து அப் டு எக்ஸாமினேஷன் வரைக்குமே அறுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான். சரிங்களா? எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எட்டு மாதத்துக்கு ஷெடியூல் போட்டு கொடுத்துருக்குறோம். அந்த எட்டு மாதம் கழிச்சு இன்னும் ஒரு நாலஞ்சு மாதம் எக்ஸ்ட்ரா போனாலுமே அது வரைக்குமே உங்களுக்கு ஃபீஸ் அறுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான். சரிங்களா? உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸு, ஸ்ட்ராட்டஜிக்கு, சிக்ஸ்த்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் சயின்ஸு, சோசியல் சயின்ஸ் மெட்டீரியல் நம்ம கொடுத்துருவோம். சரிங்களா? சரி, ஓகே. அப்போ நம்ம மாணவர்கள் வந்து ஃபீட்பேக்குமே கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு இரநூறு மாணவர்கள் அவங்களுடைய மதிப்பெண் மற்றும் ஃபீட்பேக்கும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதில் ஸ்போர்ட்ஸ் கோட்டா இருப்பாங்க, வார்டு கோட்டா இருப்பாங்க, எல்லா கோட்டா மாணவர்களுமே இதில் இருப்பாங்க. சரிங்களா? அப்போ நம்ம மாணவர்கள் மேக்ஸிமம் நம்ம டெஸ்ட் பேட்சை பற்றி கொடுத்த விஷயம் என்னென்னா எல்லாருமே பாசிட்டிவான கமெண்ட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஒரு சிலர் சொல்லியிருக்கிற அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டெஸ்ட்டு ஆன்சர் கீழே வந்து சில கொஷினில் வந்து மிஸ்டேக்காக கொடுத்துருந்தோம். அதை நம்ம ரெண்டாவது தான் கரெக்ஷன் பண்ணி கொடுக்குறோம். அதை வந்து கொஞ்சம் மாற்றிக்கங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய காலங்களில் அதை நாங்கள் வந்து திருத்திக்கிறோம். அது வந்து பிழை வர்றது அப்படின்றது தடுக்க முடியாத ஒரு விஷயமா மாறிடுது. எத்தனை முறை தான் நம்ம அதை பண்ணாலுமே தடுக்க முடியாத ஒரு விஷயமா அது மாறிடுது. சரிங்களா? அதுமாதிரி நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச் தான் தமிழ்நாட்டில் number one online test batch அப்படின்றதையும் மாணவர்கள் சொல்லியிருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிச்சயமாக நம்ம கொடுத்துருக்கிற மாதிரி ஒரு வெளிப்படையான ரிசல்ட்ஸை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அகாடமி கூட உங்களுக்கு கொடுக்கல, எந்த அகாடமிலையுமே உங்களுக்கு யாருமே கொடுக்கல. நம்ம அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறோம். சரிங்களா? இதில் நம்ம மாணவர்கள் நிறைய பேர் மார்க் என்ட்ரி பண்ணாமல் கூட இருப்பீங்க, அது நோ ப்ராப்ளம். சரிங்களா? என்ட்ரி பண்ணியிருக்கிற மாணவர்களுடைய ரிசல்ட்ஸை நம்ம கொடுத்துருக்குறோம். சரிங்களா? இரநூறு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீட்பேக்கே கொடுத்துருக்குறாங்க, நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி. இப்போ சப் இன்ஸ்பெக்டருக்கான டெஸ்ட் பேட்ச் அட்மிஷன் போயிட்டுருக்கு. உங்களுக்கு அப் டு எக்ஸாமினேஷன் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அறுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான் ஃபீஸ். சரிங்களா? ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு, இவருடைய வார்த்தையை வந்து விவரிக்கிறதுக்கு அளவில்லாமல் சொல்லியிருக்கிறார். சரிங்களா? முதலாவது என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, இரண்டாவது நீங்கள் தாம், மிக்க நன்றி, என்றும் நன்றி உள்ளவனாக அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கொடுத்துருக்காரு. செல்வா ஸ்டீஃபன் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதாவது கடவுளுடைய கடவுள் கூட நம்மளை வந்து கம்பேர் பண்ண முடியாது, கடவுளுடைய அனுகரணையால் தான் உங்களுக்கு நாங்கள் வந்து உதவணும் அப்படின்றத நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். சரிங்களா? ஒரு சேவை தான். அப்போ நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்காக உழைப்பை கொடுத்துட்ருக்குறோம். சரிங்களா? நீங்கள் சொல்லியிருக்கிற அந்த வார்த்தைக்கு நாங்கள் தகுதி இல்லாதவங்க அப்படின்றத இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். சரிங்களா? நம்ம மாணவர்களுடைய மதிப்பெண் பட்டியலை நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறோம், லிங்க் கொடுக்குறோம், நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? இது எதுக்காக அப்படின்னா நிறைய பேர் தோல்வி அடைஞ்சவங்க வந்து பார்த்திங்கன்னா தோண்டு விடாமல் இவ்வளவு கஷ்டப்பட்டு தான் இவங்க வந்து இந்த மதிப்பெண்களை பெற்றிருக்கிறாங்க. சரிங்களா? நம்மள்ட்ட வந்து ஒரு ரெண்டாயிரம் மாணவர்கள் படிக்கிறாங்கன்னா ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு ஒரு கஷ்டம் இருக்கும். சரிங்களா? ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு ஒரு கஷ்டம் இருக்கும். அப்போ கஷ்டம் இல்லாமல் யாருமே இல்லை. அதை அவங்க எப்படி கடந்து வந்து இந்த சாதனையை பண்ணுறாங்க அப்படின்ற விஷயத்த நம்ம பார்க்குறோம். சரிங்களா? நம்ம எழுத்து தேர்வுக்காக தான் இந்த ஆன்லைன் டெஸ்ட் பேட்சை வந்து நடத்திட்டு இருக்கோம். அப்போ எழுத்து தேர்வுக்கு நீங்கள் வந்து முழு நம்பிக்கையாக நம்மளோட டெஸ்ட் பேட்சை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். கண்டிப்பாக நூறு சதவீதம் இந்த நேரத்தில் நாங்கள் அதுக்கு வந்து உத்தரவாதம் கொடுக்குறோம். மற்றபடி ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன் அப்படின்றத நீங்கள் தான் நல்லபடியாக பண்ணணும். சரிங்களா? இப்போ நம்முடைய மாணவர்கள் இந்த அறுநூற்றி எழுபத் அறுநூற்றி எண்பத்தி ஏழு மாணவர்களுக்கும் நம்ம சொல்கிற விஷயம் என்னென்னா, ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷனை நல்லபடியாக பண்ணி நீங்கள் உங்களுடைய கனவை வந்து வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவன்ட்டு அந்த நேரத்தில் நாங்கள் உங்களுக்காக பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். சரிங்களா? காவல் உதவி ஆய்வாளர் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருமா சார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நிச்சயமாக வருவதற்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கிறதுனால தான் நம்ம டெஸ்ட் சீரீஸையே கண்டக்ட் பண்ணுறோம். சரிங்களா? இது வருமா வராதான்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கிறதுக்குள்ள உங்களுக்கு எட்டு மாத காலம் ஓடிடும். சரிங்களா? விருப்பம் இருக்கிறவங்க அந்த காவல் சிங்கம் டெஸ்ட் சீரீஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த டெஸ்ட் ஷெடியூலை வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரிங்களா? உங்களுக்கு இது வரைக்கும் தமிழ்நாட்டில் நிறைய இன்ஸ்டியூஷன் வந்து டெஸ்ட் ஷெடியூல் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எந்த ஷெடியூல் பிடிச்சிருக்கோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணியிருப்பீங்க. அதை பற்றி பிரச்சனை கிடையாது. எந்த ஷெடியூல் வேணாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். முழு நம்பிக்கையோட மனமாற அந்த விஷயத்தை நீங்கள் படிக்கணும். சரிங்களா? முழு நம்பிக்கையை நீங்கள் வைக்கலாம். அதே மாதிரி எங்களோட டெஸ்ட் சீரீஸ்லையும் நீங்கள் முழு நம்பிக்கை வைக்கலாம். அதுக்கு நாங்கள் அந்த நேரத்தில் உத்தரவாதம் கொடுக்குறோம். ஏன்னா கடந்த காலங்களில் நடந்த காவலர் தேர்வு மற்றும் காவல் உதவி ஆய்வாளர் தேர்வில் நல்ல ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்குறோம். எங்களோட கொஸ்டின் பேப்பர்லேருந்தே நேரடியாக நிறைய வினாக்கள் உங்களுக்கு வரும். அப்போ நம்ம வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு அலசி ஆராய்ஞ்சு சிலபஸ் படி தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோம். அதனால தான் அவ்வளவு வினாக்கள் நேரடியாக இடம்பெறுகிறது அப்படின்றதையும் நான் அந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். சரிங்களா? நீங்கள் எந்த டெஸ்ட்டு சீரீஸ் வேணாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். சரிங்களா? ஏதாவது ஒரு விஷயத்தை நல்லா ஃபாலோ பண்ணுங்கள். முழு நம்பிக்கையோட மனமாற ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி அடுத்த கால்ஃபர் வருமா வராதான்னு தயவு செஞ்சு யாரும் யோசிக்க வேண்டாம். சரிங்களா? நம்முடைய நண்பர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையில் இருக்கக்கூடிய அந்த அமைச்சு பணியாளர்கள் அந்த துறையில் வந்து இருக்கிறாரு. அவர்கிட்ட கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, காவல்துறையில் நிறைய காலி பணியிடங்கள் இருக்கிறதாகவும் நிறைய காலி பணியிடங்கள் இருக்குது. இப்போ வந்து நம்ம போலீஸாக இருக்கிறவங்களுக்கு கேட்டால் கூட அவங்க கூட இந்த அமைச்சு பணியாளர்கள் TNUSRB கூட கனெக்ட் ஆகியிருப்பாங்க. சரிங்களா? அவங்களுக்கு சேலரி, ப்ரொமோஷன்ஸ், சரிங்களா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டர் இந்த மாதிரிலாம் ரெடி பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் அவங்க அந்த அமைச்சு பணியாளர்கள் தான் பார்ப்பாங்க. அப்போ அவங்களுக்கு தான் அந்த தகவல் எல்லாமே இருக்கும். அப்போ அவங்கள்ட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மினிமம் நோட்டிஃபிகேஷனில் நம்ம சப் இன்ஸ்பெக்டர் வேகன்சியை வந்து எழுநூறு எதிர்பார்க்கலாம் அப்படின்னும், அதில் அசிஸ்டன்ட் ஜெயிலர் அப்படின்ற அந்த போஸ்ட் வந்து டிஎன்பிசிட்டு வந்து TNUSRB நடத்துறதுக்கான பர்மிஷன் வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்றதையும் சொல்லியிருந்தாங்க. அப்போ அசிஸ்டன்ட் ஜெயிலரில் ஒரு எழுபது எழுபது எழுபத்தி ஏழு வேகன்சி கிட்ட உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு எழுபது ப்ளஸ் வேகன்சி வந்து அசிஸ்டன்ட் ஜெயிலரில் வரும் அப்படின்னும், எஸ்எஃப்ஓவில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது வேகன்சி கிட்ட வரும் அப்படின்றதையும் சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? அப்போ இது ரெண்டும் சேர்த்தா உங்களுக்கு ஒரு நூறு வேகன்சி, சரிங்களா, நூறு ப்ளஸ் வேகன்சி தான் உங்களுக்கு வந்து இருக்கும் அசிஸ்டன்ட் ஜெயிலர் மற்றும் எஸ்எஃப்ஓ. மற்றபடி உங்களுக்கு சப் இன்ஸ்பெக்டரில் தாலுக், ஏஆர், டிஎஸ்பி இந்த பதவிகளுக்கான வேக்கன்சிஸ் வந்து உங்களுக்கு அலாகேட் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற விஷயத்தையும் அவர் வந்து சொல்லியிருந்தார். சரிங்களா? அப்போ நீங்கள் காவல் உதவி ஆய்வாளர் தேர்வுக்காக உங்களை நீங்கள் தயார்படுத்திகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு தெளிவான திட்டமிடலோட நீங்கள் வந்து தயாராகுங்க, கண்டிப்பாக வெற்றி அடைஞ்சிடலாம். அதே மாதிரி இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான வேக்கன்சி எவ்வளவு இருக்கும் சார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான வேக்கன்சி வந்து நாங்கள் கேட்டதில் அவங்க என்ன சொன்னாங்கன்னா ஏழாயிரத்துலேருந்து, சரிங்களா, ஏழாயிரத்துலேருந்து ஒரு எட்டாயிரம் வரைக்கும் இந்த வருஷம் கால்ஃபர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? அப்போ இவ்வளோ வேக்கன்சி இருக்குது, அப்போ குறைவாக தான் சார் எடுப்பாங்க அப்படின்னா கிடையாது. மினிமம் இவ்வளோ வேக்கன்சி அவங்க எடுத்தாகணுன்ற சூழ்நிலையில் இருப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? இப்போ சப் இன்ஸ்பெக்டரில் ஆயிரம் வேக்கன்சிக்கு மேலே இருக்கலாம், ஆனால் அவங்க எல்லாத்தையும் எடுத்து ஃபில் பண்ண போகிறது கிடையாது. ஒரு எழுநூறு வேக்கன்சியை மினிமம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த ஏழாயிரம் எட்டாயிரம் வேக்கன்சின்றது ஒரு மினிமம் வேக்கன்சி தான். சரிங்களா? இதை எடுத்த உடனே காவல்துறை இருக்க காலி பணியிடங்கள் எல்லாம் ஃபுல்லாகிடுமானா கண்டிப்பாக இல்லை. சரிங்களா? இதை அவங்க எடுத்தாகணுன்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கிறாங்க. நம்ம ஒரு ஆறாயிரம் வேக்கன்சினாச்சும் கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அதனால் வரக்கூடிய இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கு தயாராகிற மாணவர்கள், சரிங்களா, நிறைய பேர் வந்து வீட்டிலே உட்காந்து படிச்சுட்டு இருப்பீங்க. என்ன கேட்டால் நானா சொல்லுவேன்னா, நீங்கள் வேலைக்கு போயிட்டு கூட படிங்க, தப்பு இல்லை. ஆனால் கண்டினியூட்டி இருக்கணும், ஒரு தொடர்ச்சி இருக்கணும், தொடர்ச்சியாக படிக்கணும். தொடர்ச்சியாக படித்தா கண்டிப்பாக வெற்றி அடைஞ்சிடலாம். இன்றைக்கி அறுநூற்றி எண்பத்தி ஏழு மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்காங்க நம்ம பார்க்குறோம். ஒரு வருட கால உழைப்பு, நீண்ட கால உழைப்பு. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவு பண்ணி போடுறதுக்கான ரீசன் என்னென்னா, ஒரு வருஷம் நம்ம உழைச்சிருக்கிறோம், நம்ம டெடிக்கேட்டடாக கொஸ்டின் எடுத்து கொடுத்துருக்குறோம், நம்ம ஆசிரியர் குழு, சரிங்களா, எல்லாருமே ஒரு அர்ப்பணிப்போட தீபாவளி, பொங்கல், எந்த விதமான பண்டிகை கொண்டாட்டங்கள்லையும் ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டத்தை செலிப்ரேட் பண்ணாமல் மாணவர்களுடைய நலனில் எல்லாத்தையும் நம்ம வந்து பண்ணி கொடுத்துருக்குறோம். மாணவர்களும் உழைச்சிருக்காங்க, அதுக்கான வெற்றி பலனாக நம்ம இதை பார்க்குறோம். இது நிறைய பேரை வந்து மோட்டிவேட் பண்ணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த பதிவு நம்ம பதிவு செய்கிறோம். சரிங்களா? வரக்கூடிய காலங்களில் நம்ம டெஸ்ட் சீரீஸில் நம்முடைய மாணவர்கள், மாநில அளவில் சாதனை படைத்த மாணவர்களை எப்படி வந்து அவங்க படித்தாங்க, எந்த மாதிரி வந்து டெஸ்ட் சீரீஸை ஃபாலோ பண்ணாங்க, நம்ம டெஸ்ட் சீரீஸ் தான் ஃபாலோ பண்ணாங்க, அதை எப்படி ஃபாலோ பண்ணாங்க, எப்படி டெடிக்கேட்டடாக படித்தாங்க, எப்படி ரிவிஷன் பண்ணாங்க அப்படின்னு அவங்களுடைய அனுபவத்தை ஆடியோவாக பகிர்ந்து நம்ம டெஸ்ட் சீரீஸில் வந்து ஷேர் பண்ணுறோம். சரிங்களா? அப்போ வரக்கூடிய காலங்களில் காவல் உதவி ஆய்வாளர் தேர்வுக்கான அறிவிப்பும் வரும், கண்டிப்பாக நிச்சயமாக வரும். அதே மாதிரி உங்களுக்கு இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான அறிவிப்பும் வரும். சரிங்களா? அப்போ இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கு டெஸ்ட் சீரீஸ் கண்டக்ட் பண்ணுங்கள் சார் அப்படின்னு சொல்லுவீங்க. நிச்சயமாக ஒரு வருட கால பயிற்சி அப்படின்றத நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபீஸ் உங்களுக்கு எதுவுமே இன்க்ரீஸ் பண்ண மாட்டோம், அதே ஃபீஸ் தான் நானூற்றம்பது ரூபா. சரிங்களா? இந்த கட்டணத்திலேயே உங்களுக்கு சிறப்பான பயிற்சி கொடுக்குறோம். இப்போ கொடுத்த மாதிரியே உங்களுக்கு சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் மெட்டீரியல், கரண்ட் அஃபேர்ஸ், ஸ்ட்ராட்டஜிக்கு, சரிங்களா, மாடல் கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். சரிங்களா? தொடர்ச்சியாக படிங்க. தோல்வி அடைஞ்சவங்களுக்கு நம்ம சொல்கிற விஷயம் என்னென்னா, நீங்கள் ஏதாவது ஒரு டெஸ்ட் சீரீஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் படிங்க. சரி, நம்ம டெஸ்ட் சீரீஸ் தான் கிடையாது, நம்ம பெஸ்ட்டாக கொடுக்குறதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம அந்தளவுக்கு ஒர்க் அவுட் பண்ணி உங்களுக்கு கொஸ்டின் பேப்பரில் பார்த்தாலே தெரியும், கண்டிப்பாக ஆன்சர் கீழே ஒன் ஆர் டூ மிஸ்டேக்ஸ் இருக்க தான் செய்யுது, ஒரு ஒரு தேர்வுலையுமே இருக்குது.
அதை நாங்கள் திருத்தி ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பர் ஒவ்வொரு பத்து பத்து கொஸ்டின் பேப்பரையும் ஆன்சர் கீயை திருத்தி கொடுத்துருக்குறோம். அப்படி திருத்தி கொடுத்ததுலேயும் ஒன்று ரெண்டு தப்பு இருந்துச்சு. இதையும் இந்த நேரத்தில் நாங்கள் ஒத்துக்கிறோம். சரிங்களா? ஒத்துக்கிறோம். அதையுமே நம்ம குரூப்பில் வந்து சொல்லிட்டோமா இல்லையா? சொல்லிட்டோம். இதெல்லாம் மிஸ்டேக் இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டோம். டிஸ்கஷன் குரூப் தனியாக வச்சுருந்தோம். அதில் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி பண்ணோம். அதை வந்து வரக்கூடிய காலங்களில் கண்டிப்பாக இன்னமும் குறைஞ்சி சரி குறைவான தவறுகளோட உங்களுக்கு டெஸ்ட் பேட்சை வந்து கண்டக்ட் பண்ணுறோம். சரிங்களா? கண்டிப்பாக தவறு இருக்கும். ஒன்று ரெண்டு மிஸ்டேக் அப்படின்னும் போது ஒரு ரெண்டு கொஸ்டின் பேப்பருக்கு ஒன்று ரெண்டு மிஸ்டேக் இருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் மினிமைஸ் பண்ணிடுறோம். உங்களுக்கு நம்மளுடைய டிஸ்கஷன் குரூப் இருக்குது, அதில் நீங்களுடைய சந்தேகத்தை வந்து நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். சரிங்களா? அப்போ வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய கனவுகள் மெய்ப்பட காக்கியின் காதலன் காவலர் பயிற்சி குழுவின் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். கண்டிப்பாக வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு வந்து தேர்வு இருக்குது. அந்த தேர்வுக்காக உங்களை நீங்கள் தயார்படுத்துங்க. அந்த தேர்வு இருக்குதேன்னு சொல்லி வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு படிப்பு படிப்புன்னு சொல்லி படிச்சுக்கிட்டே இருக்காதீங்க. ஒரு உண்மை இந்த நேரத்தில் நான் சொல்கிறேன், அந்தளவுக்கு ஒரு பெரிய எக்ஸாமினேஷன் இது கிடையாது. கண்டிப்பாக கிளியர் பண்ணிடலாம். நீ என்ன தான் வருஷம் ஃபுல்லாக படித்தாலும் அந்த நேரம், அந்த சூழ்நிலை, அந்த காலத்தில் பெற்றோர்களுடைய ஆசீர்வாதம், உற்றார் உறவினர்கள், நீங்கள் செய்த பாவ புண்ணியங்கள், உங்கள் முன்னோர்கள் எல்லாரோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு அந்த நேரத்தில் இருந்து அந்த நேரத்தில் நல்ல நேரம் இருந்து நீங்கள் வந்து அந்த எக்ஸாம் எழுதும்போது உங்களுக்கு அதுவும் கொஞ்சம் கை கொடுத்தா தான் நீங்கள் பாஸ் பண்ண முடியும். எவ்வளோ பேர் இன்றைக்கி இரவு பகல் பார்க்காம நிறைய இரவுகளை எல்லாம் தொலைத்து விட்டு, நிறைய கனவுகளை தொலைத்து விட்டு, நிறைய ஆசா பாசங்கள், நண்பர்கள், சரிங்களா, உறவினர்கள், சொந்தம் பந்தம், நல்லது கெட்டது எதுலேயும் கலந்துக்காமல் படித்தவங்களாம் இருக்காங்க. சரிங்களா? அவங்களும் மார்க் எடுக்க முடியாமல் இருக்கிறதுக்கு காரணம் அந்த சூழ்நிலை, அந்த கொஸ்டின் பேப்பர் கையில் இருக்கும்போது அந்த டைமில் அடிக்க முடியல, அவ்வளோதான். புரியுதா உங்களுக்கு? அப்போ நீங்கள் வேலைக்கு போயிட்டே படிக்கலாம். ஒன்றும் அவ்வளோ பெரிய எக்ஸாமினேஷன்லாம் கிடையாது. தொடர்ச்சியாக கால்ஃபர் வந்துகிட்டு இருக்குது. பத்தொம்போது, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இப்போ இருபத்தி நாலுலேயும் வரப்போகுது. அப்போ தொடர்ச்சியாக படிச்சுட்டு தான் இருந்திருப்பீங்க. எல்லாம் புதிய சமச்சீர் கல்வி புத்தகத்தை தான் படிச்சிருப்பீங்க. இப்போ ஒன்றும் புதுசாக நீங்கள் ஒன்றும் படிக்க போகிறது கிடையாது. சரிங்களா? அதனால் நீங்கள் வேலைக்கு போயிட்டே படிங்க. டெஸ்ட் பேட்சை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு விஷயத்தை நீங்கள் படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதை நீங்கள் வந்து கரெக்டாக படித்து முடிச்சுட்டு டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். படிக்கிறத விட டெஸ்ட்டு போட்டு பார்க்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? அப்போ ஒரு ஒரு கொஸ்டினும் நீங்கள் வந்து ஆய்ந்து அதை வந்து நீங்கள் பார்க்கும்போது இன்னும் நிறைய நாலேஜ் கிடைக்கும். சரிங்களா? ஏன்னா போட்டி அதிகமாகிடுச்சு, நிறைய பேர் படிச்சுட்டு இருக்காங்க. படிச்சுட்டு இருக்கிறவங்க எல்லாம் ஃபீல்டை விட்டு வெளியே போகாமல் இதுக்குள்ளாரே சுற்றிட்டு இருக்காங்க. வேகன்சி குறைவாக வருது. அதனால் படிச்சுட்டு இருக்கிறவங்க வந்து நிறைய பேர் வேலைக்கு போக முடியாமல் திரும்ப திரும்ப அட்டம்ப்ட் அடிக்கிறாங்க. அப்போ வரக்கூடிய வேகன்சி, வரக்கூடிய கால்ஃபரில் வேகன்சி ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். அதனால் தைரியமாக நீங்கள் வந்து படிக்கலாம். சப் இன்ஸ்பெக்டர் அப்படின்னு சொல்லும்போது நான் கூட ஒரு நானூறுக்கு கீழே தான் இருக்குமோ வேகன்சின்னு நினச்சேன். கண்டிப்பாக எழுநூறு வேகன்சி கிட்ட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அறுநூறு vacancy plus assistant jailer S F O இதை சேர்த்து ஒரு நூறு ப்ளஸ் வேகன்சி, கண்டிப்பாக எழுநூறு வேகன்சி கிட்ட உங்களுக்கு வந்து கால்ஃபர் பண்ண போகிறாங்க. அதனால் நீங்கள் நிச்சயமாக படிக்கலாம், தைரியமாக படிக்கலாம் இப்போ இருக்கிற சூழ்நிலைப்படி. சரிங்களா? ஓகேப்பா, thank you, all the best. சரிங்களா? தேர்வில் வெற்றி பெற்ற எம் அன்பு மாணவ செல்வங்கள் எல்லாருக்குமே நல்லபடியாக உடற்தகுதியிலையும் நீங்கள் வெற்றி பெற்று உங்களுடைய புகைப்படங்களோட பேனர்ஸ் ரெடி பண்ணி யூடியூப்பில் அப்லோட் பண்ணணும். அதுதான் எங்களோட ஆசை. நிறைய பேருக்கு ஃபோட்டோஸ் வந்து போடணும்னு இந்த வருஷம் ஆசைப்பட்றோம். குறைஞ்சது ஒரு ஐநூறு மாணவர்களாச்சும் தேர்ச்சி பெற்று எங்களுக்கு மேலும் மேலும் பெருமையை வந்து பெற்றுத் தருமாறு எல்லாரையும் நாங்கள் கேட்டுக்கிறோம். சரிங்களா? தேங்க்யூப்பா.